காரக்குழம்பு லிஸ்ட்ல அடுத்ததான் முள்ளங்கி காரக்குழம்பு. நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். சப்போஸ் நீங்க முள்ளங்கி காரக்குழம்பு சாப்பிட்டுருந்தீங்க, உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. வீட்டுக்கு எதுனா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து அந்த சின்ன குழந்தைங்க எடுத்து ஒளிச்சு வச்சுக்கோல, அந்த மாதிரி இந்த முள்ளங்கி நேத்து 2 சாம்பார் வைக்கலான்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுல ஒரு முள்ளங்கில மட்டும் சாம்பார் வை, இன்னொரு முள்ளங்கி எடுத்து வை, அதுல ஒரு டிஷ் செய்யலாம்னு சொல்லி சொன்னாரு. நானும் சரி ஓகே டிஃபரெண்டா ஏதோ செய்ய போறாங்க போலன்னு எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறமா கேட்கும்போது முள்ளங்கி கார குழம்புன்றாரு. எப்படித்தானோ தெரியல. அடக்கடவுளே, இது தெரிஞ்சிருந்தா முன்னாடியே சாம்பார் வச்சிருப்பேனேன்னு தான் தோணுச்சு. அதுலயும் முக்கிய குறிப்பு அண்டர்லைன் பண்ணிக்கோ, புளி ஊத்தவே கூடாதுன்னு சொல்றாரு. புளி ஊத்தாம எந்த ஊர்ல கார குழம்பு செய்வாங்க? எங்க ஊர்ல அப்படிதான் செய்வாங்க. வேணும்னா எங்க அக்கா கிட்ட கால் பண்ணி கேட்டு பாருன்னு சொல்லுமே. சரி ஓகேன்னு என்னோட நாத்தனார் காரக்குழம்பு ஸ்பெஷலிஸ்டே அவங்க தான். அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டா, ஆமா புளி ஊத்தக்கூடாது, அதுலயும் மெயினா முள்ளங்கியை சுடு தண்ணியில போட்டு எடுத்து அதுக்கப்புறம் தான் செய்யணும்னு சொன்னாங்க. ஆஹா அப்படியானு ஃபுல்லா முள்ளங்கி காரக்குழம்பு வைப்பது எப்படின்னு என்னோட நாத்தனார்கிட்ட கேட்டு அவங்க சொன்ன மாதிரி அப்படியே வச்சிருந்தேன். ஆனா என்னன்னு தெரியல, இந்த முள்ளங்கி காரக்குழம்பு நிஜமாவே டேஸ்ட் சூப்பரா இருந்தது. ஆனாலும் மனசுக்குள்ள இன்னும் என்னத்துலலாம் காரக்குழம்பு கேட்க போறாருன்னு தெரியலையேன்னு தான் இருந்தது. பை.